பொன்னாடை போத்துறோம்.
அப்படியா? ஏப்பா,
அடுத்தபடியாக
ஏய், இந்த காஞ்சிபுரம் பட்டு எங்க வாங்கிட்டு வந்தீங்க?
ஊர் சார்பாக மாலை அணிவிக்கிறோம்.
சரி.
நம்ம ஊர் சார்பாகவும், நாடக சார்பாகவும், எங்க இசைக்குழு சார்பாகவும் நல்லா கை தட்டுங்க, சோரா கை தட்டுங்க.
அடடே. என்ன அழகு! ஏ, மைசூரா இருக்கா? ஏய்யா, இல்ல, இறக்குறதுக்கு முன்னாடி உனக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த துண்டு எங்க பாருங்க?
இது எந்த கெட்டப்ல வச்சிருந்தது?
அது உன் பொண்டாட்டி ஒரு பாவாடை.
நாதாரி முண்டை. இந்த ஊர் மக்கள் சார்பாகவும், விழா குழுவின் சார்பாகவும், என் சார்பாகவும்,
ஏஜென்ட் ஐயா அவர்களுக்கு
கூத்தாச்சி பள்ளம் கோபுர தட்டால் இருக்கும் மக்கள் சார்பாக எங்களது ஏஜென்ட் விஜயகுமார் மகன் பரத்துக்கு இந்த பூமாலையை
பாமாலை எனக்கு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் நடந்துச்சு, யாரு புருஷன், யாரு பொண்டாட்டி?
ஏய்,
நீங்க செஞ்சதெல்லாம் எனக்கு ஓகே.